சேனையின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். பூமி அனைத்தோட மகிமையால் நிறைந்திருக்கிறது. சேராபீன்களும் கேராபீன்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இருபத்தி நான்கு மூப்பர்களும் அவர்கள் எல்லாரும் கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். எல்லா துதி கன மகிமை எல்லாம் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே, தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே. சோத்திரம், சோத்திரம் கர்த்தாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எல்லாருக்கும் சுவிசேஷ சுவிசேஷ அறிவிக்கும்படியாக, எல்லாருக்கும் சாட்சி பகரும்படியாக ஆண்டவர் கிருபை தந்தபடினாலே நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். சோத்திரம். Thank you Jesus, thank you Jesus. சோத்திரம், சோத்திரம். ஒளி மங்கி இருளாச்சே, உத்தமனே வாருமையா. ஆண்டவராகிய கர்த்தர் உலகத்துக்கு ஏதோ வெளிச்சமாயிருக்கிறீர்கள். நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ளுங்கள். இருள் அந்தகாரங்கள் இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துவோம். பாவ இருள், சாபங்கள், கட்டுகள், பலவிதமான அந்தகார கிரியைகள், வானமடைந்த பொல்லாத கிரியைகள் எல்லாவற்றையும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். இயேசுவே நித்திய வெளிச்சமாயிருக்கிறார். Thank you Jesus. உங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருக்கிறார். உன் துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து போனது. இதோ சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய தடைபடாது. இதிலும் பெரிதானவர்களை காண்பாய். Thank you Jesus, thank you Jesus. ஒப்பு கொடுப்போம் ஆண்டவரத்திலே. Thank you Jesus. சோத்ரம், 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 சோத்ரம். Thank you Jesus, thank you Jesus. எல்லாரும் அந்நிய பாஷைகளை பாடி எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். சோத்ரம். எல்லாரும் துதியுங்கள் ஆண்டவரை. Thank you master. கர்த்தர் மகிமைப்படுகிறார், கர்த்தர் மகிமைப்படுகிறார், கர்த்தர் மகிமைப்படுகிறார். Thank you Jesus, thank you Jesus. சோத்ரம், சோத்ரம், சோத்ரம் கர்த்தாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். சோத்ரம், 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 சோத்ரம். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். Thank you Jesus, thank you Jesus. சோத்ரம், சோத்ரம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். சோத்ரம், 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 சோத்ரம். Thank you Jesus. சோத்ரம், சோத்ரம். Thank you Jesus, thank you Jesus. சோத்ரம், சோத்ரம், சோத்ரம். Thank you master. சோத்ரம், சோத்ரம். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். சோத்ரம் கர்த்தாவே, இன்றைக்கு எங்களுக்கு கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். சோத்திரம் செலுத்துகிறோம். Thank you Jesus. சோத்திரம் கர்த்தாவே. யோவான் எழுதின செய்தி நூல், thank you Jesus, பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே, thank you Jesus, பதிமூணாம் வசனத்தை வாசிப்போம். நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்டீர்களோ நான் அதை செய்வேன் என்று சொல்லி. Thank you Jesus. சோத்திரம். Thank you Jesus. சோத்திரம். எல்லாம் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ நான் அதை செய்வேன். இயேசு உங்களுக்கு செய்வார். Thank you Jesus, thank you master. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தினாலே சுகம் உண்டு, உம்முடைய நாமத்தினாலே பரிசுத்தம் உண்டு, உம்முடைய நாமத்தினால் ரட்சிப்பு உண்டு, உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வாதம் உண்டு, உம்முடைய நாமத்தினாலே ஆ- பாதுகாப்பு உண்டு ஆண்டவரே. நாங்கள் எதை கேட்டாலும் எங்களுக்கு தரப்போகிறீர். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்திலே நீர் செய்ய போகிற அதிசயங்களுக்காக, உம்முடைய நாமத்தினாலே எங்களுக்கு கொடுக்க போகிற நன்மைகளுக்காக, கிருபைகளுக்காக நன்றி உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Happy new year, happy new year. ஒரு பாட்டு, ஒரு பாட்டு, ஒரு பாட்டு, பாட்டு பாடுங்க. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். உங்களுக்கு புத்தாண்டு.